ஹார்திக் பாண்டியா ஒரு அடிமுட்டாள், உடனே கேப்டனை மாத்துங்க, மும்பை அணி நிர்வாகத்துக்கு சச்சின் அதிரடி வேண்டுகோள். இதுவரை சச்சின் டெண்டுல்கர் இப்படி பேசியதே கிடையாது. அதிர்ச்சியில் உறைந்த அம்பானி குடும்பம். அதாவது நடந்து வரும் IPL தொடரில் நேற்றைய தினம் மும்பை அணிக்கு மிக முக்கியமான போட்டி நடைபெற்றது. பஞ்சாப் அணிக்கு எதிரான இந்த போட்டியில் மும்பை அணி எளிதாக தோல்வியை அடைந்தது. அதாவது இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியில் சூரியகுமார் யாதவை தவிர மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொதப்ப, இதனால் மும்பை அணி 184 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணி கிட்டத்தட்ட 18 ஓவர்களிலேயே எளிதாக சேசிங் செய்து வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த போட்டியில் அடைந்த தோல்வியின் காரணமாக புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை தக்க வைக்கும் வாய்ப்பையும் பறிகொடுத்து விட்டது மும்பை அணி. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் பந்துவீச்சின் போது மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா பவுலர்களை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் டாஸின் போது டாஸை ஜெயிச்சா என்ன செய்ய வேண்டும், டாஸை தோத்தா என்ன செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் தான் டாஸ் போடுவதற்கு சென்றேன் என்றும், அதன் பிறகு 2 விரல்களை நீட்டி இதில் எதையாவது ஒன்றை தொடு என்று சூரியகுமார் யாதவிடம் கேட்டு அதன்படிதான் நான் டாஸுக்கு பிறகு பேட்டிங்கா பவுலிங்கா என்று முடிவு செய்வேன் என சிறுபிள்ளைத்தனமாக கூறியிருந்தார் ஹார்திக் பாண்டியா. இந்த விஷயம்தான் இப்போது ஹார்திக் பாண்டியா மீது மீண்டும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதற்கு காரணம் IPLஇன் ஜாம்பவான் அணியாக திகழும் மும்பை அணி டாஸின் போது எந்தவித ஆய்வுகளும் செய்யாமல் பிச்சின் தன்மையை கணித்து அதற்கு தகுந்த முடிவுகளை ஏற்கனவே எடுத்துவிட்டுத்தான் டாஸ் போடுவதற்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ தெரு கிரிக்கெட் விளையாடுவது போல எந்தவித முன்னேற்பாடும் இல்லாமல் 2 விரலில் ஒன்றை தொடு என்று சூரியகுமார் யாதவிடம் ஹார்திக் பாண்டியா கேட்க, அதற்கு சூரியகுமார் யாதவோ ஒரு விரலை தொட, ஆக அதை நம்பி சென்று டாஸை ஹார்திக் பாண்டியா அணுக என்று இப்படி நேற்றைய போட்டியில் மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொண்டார் ஹார்திக் பாண்டியா. இந்த தகவல் குறித்து இப்போது கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பலரும் கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். அந்த வரிசையில் மும்பை அணியின் விளம்பர தூதராக திகழும் சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு ஹார்திக் பாண்டியாவின் இத்தகைய செயலை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். 5 முறை சாம்பியனாக திகழும் மும்பை அணிக்கு இப்படி ஒரு கேப்டனா என்று சச்சின் டெண்டுல்கரே அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இப்படி ஒரு பொறுப்பே இல்லாத கேப்டனை நான் பார்த்ததே இல்லை என்றும், உடனே மும்பை அணியின் கேப்டனை மாற்றாவிட்டால் மும்பை அணி நிறைய சறுக்கல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்று சச்சின் டெண்டுல்கரே அவரது ஆவேசத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் சச்சின் டெண்டுல்கரின் இத்தகைய கருத்தால் மும்பை அணியின் ஓனரான அம்பானியின் குடும்பம் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளதாம். வழக்கமாக எந்தவித பிரச்சனைகளுக்கும் ஆவேசப்படாமல் அமைதியாக தீர்வு காணக்கூடியவர் சச்சின் டெண்டுல்கர். ஆனால் பாண்டியா செய்த இந்த ஒரு கேவலமான செயலால் தன்னுடைய பொறுமையவே இழந்துவிட்டார் சச்சின் டெண்டுல்கர்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்றைய போட்டியில் பாண்டியா செய்த இத்தகைய விஷயங்களை பற்றியும் இதற்கு சச்சின் வெளியிட்ட கருத்துக்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.